இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் சார்பில் ஜீவன் பயிற்சி. சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள தனியார் விடுதியில் இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் சங்கம் சார்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கு ஆதரவு அளிப்பது மற்றும் அவர்களின் எதிர்பார்ப்புகள் மற்றும் கோரிக்கைகள் தொடர்பாக பேசினர். அப்போது பேசிய அகில இந்திய மருத்துவ சங்க தலைவர் டாக்டர் அசோகன், நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் இந்திய மருத்துவ சங்கம் அனைத்து பகுதிகளிலும் உள்ளது. இந்தியாவில் ஆரோக்கியத்தின் தீர்மானங்கள், புதிய திட்டங்கள் பற்றி அரசுக்கு கருத்துக்களை கூறுவதும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதுதான் இந்திய மருத்துவ சங்கத்தின் வேலை. தற்போது மருத்துவ காப்பீட்டை பெரிய செயல்களில் ஒன்றாக எடுத்து வருகிறது. தற்போது அது தனியார் நிறுவனங்கள் எழுபது சதவிகிதம் உள்ளது. தொன்னூற்றி இரண்டு கோடி மக்களை காப்பீட்டு மாடலுக்கு கொண்டு செல்கின்றனர். ஆனால் அவை தோற்று போனவை. இதில் எங்களுக்கு எவ்வித சம்மதமும் இல்லை. இன்சூரன்ஸ் மாடல் சொல்லுவது நிதி ஒதுக்கீட்டில் ஆரோக்கியத்திற்கு அதிக நிதி ஒதுக்க வேண்டும். ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் பல்வேறு மாற்றங்களை அரசு கொண்டு வர வேண்டும். அரசு மருத்துவமனைக்கு காப்பீட்டுத் தொகை நேராக கொடுக்காமல் காப்பீட்டு நிறுவனங்கள் மூலம் கொடுத்தால் காப்பீடு நிறுவனத்திற்கு பதினைஞ்சு சதவிகித நிதி செல்கிறது. ஆயுஷ்மான் பாரத் திட்டமானது ஏழை மக்களுக்குத்தான். இதை நேரடியாக மக்களுக்கு தர வேண்டும். டிஜிட்டல் ஹெல்த் மிஷன் தற்போது கொண்டு வருகின்றனர். அது நல்லதுதான். ஆனால் அதை கொண்டு வரும் நேரம் இது இல்லை. இதன் மூலம் உங்கள் தகவல்களை யார் வேண்டுமானாலும் தெரிந்து கொள்ளலாம். இதை அரசு மட்டும் உபயோகித்தால் எங்களுக்கு இதில் சம்மதம்தான். இந்த தகவல்களை விற்கக்கூடிய உரிமையை அவர்கள் நிறுவனங்கள் மறைமுகமாக பெறுகின்றனர். இந்த தகவல்களை காப்பீட்டு நிறுவனங்கள் மற்றும் மருந்து நிறுவனங்களுக்கு கொடுக்கிறது. அவ்வாறு கொடுக்கக்கூடாது என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். தொடர்ந்து பேசிய இந்திய மருத்துவ சங்கத்தின் தமிழ்நாடு கிளை தலைவர் டாக்டர் அபுல் ஹசன், தமிழ்நாட்டில் இந்திய மருத்துவ சங்கத்தில் நாற்பத்தி இரண்டாயிரம் மருத்துவர்கள் உறுப்பினர்களாக உள்ளனர். மக்கள் நலத்திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறோம். ஹார்ட் அட்டாக் வந்தால் முதல் உதவி செய்து எப்படி காப்பாற்றுவது என்று தமிழ்நாடு மக்கள் அனைவருக்கும் கற்றுத்தர உள்ளோம். இதனை தேர்தல் முடிந்த பிறகு முதல்வர் இதை தொடங்கி வைக்க உள்ளார். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஏற்கனவே ஈரோட்டில் ஒரு மையம் உள்ளது. அதனைத் தொடர்ந்து நான்கு மையம் ஏற்படுத்தப்பட உள்ளது. ஒரு மருத்துவர் தவறு செய்தால் அந்த மருத்துவமனையை மூடும் சட்டத்தை அரசு ரத்து செய்ய வேண்டும். ஒரு மருத்துவர் செய்த தவறால் அந்த மருத்துவமனையில் இருக்கும் மற்ற மருத்துவர்கள் மற்றும் நோயாளிகள் பாதிக்கப்படுவார்கள். எனவே இந்த சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும். அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளையும் பாதுகாக்க வேண்டும் என்று தெரிவித்தார். இந்திய மருத்துவ சங்கம் எப்போதும் அரசுக்கு உறுதுணையாக இருக்கும் என்றார். உடன் இந்திய மருத்துவ சங்கத்தின் பொதுச் செயலாளர் டாக்டர் அனில்குமார் ஜே நாயக், இந்திய மருத்துவ சங்கத்தின் நிதி செயலாளர் டாக்டர் சதிஜிவாலி, இந்தியா மருத்துவ சங்கங்களின் கூட்டமைப்பு டாக்டர் ரவிக்குமார், இந்திய மருத்துவ சங்கத்தின் தமிழ்நாடு பொதுச் செயலாளர் டாக்டர் கார்த்திக் பிரபு உள்ளிட்ட பல நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
வந்த உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துக்களையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாவதாக எங்களது இந்திய மருத்துவ சங்க தேசிய தலைவர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதிலே நான் பெருமை அடைகிறேன். எங்களுடைய இந்திய மருத்துவ சங்க தேசிய தலைவர் டாக்டர் அஸ் ஆர் வி அசோகன் அவர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள். அவர்களை வரவேற்பதிலே பெருமை கொள்கிறேன். அடுத்ததாக அவர் இந்திய மருத்துவ சங்க தேசிய செயலர் honorary secretary general doctor Anilkumar Naik அவர்கள் வரு வருகை தந்திருக்கிறார்கள், வரவேற்கிறோம். அடுத்தபடியாக இந்திய மருத்துவ சங்க தேசிய பொருளாளர் அவர் honorary finance secretary doctor Sitesh Bali அவர்கள் டெல்லியிலிருந்து வருகை தந்திருக்கிறார்கள், வரவேற்கிறோம். எங்களது இந்திய மருத்துவ சங்க மருத்துவமனைகளின் கூட்டமைப்பு தலைவர் டாக்டர் ரவிக்குமார் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களையும் நான் அறிமுகப்படுத்துவதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இறுதியாக எங்களது இந்திய மருத்துவ சங்க தமிழ்நாடு கிளையின் செயலாளர் டாக்டர் கார்த்திக் பிரபு அவர்கள் உங்களிடையே வந்திருக்கிறார்கள். அவர்களை அறிமுகப்படுத்துகிறேன். இன்றைய ப்ரெஸ் மீட்டிங் என் முக்கிய அம்சமான எங்களது இந்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ என்ற தேர்தல் வாக்குறுதிகள் மற்றும் எங்களுடைய முக்கியமான கோரிக்கைகள் பற்றி எங்களது தேசிய தலைவர் டாக்டர் அசோக் அவர்கள் உங்களிடத்திலே விரிவாக எடுத்துரைப்பார்கள். Now request.
Reporters from uh, print and uh, English, uh, visual media. ரெண்டுலேயுமே பேசலாம். ஏன்னா ரெண்டுலேயுமே இருக்கக்கூடியவங்க இருப்பீங்க. தேர்தல் வந்து நடக்குது, பாராளுமன்ற தேர்தல் நடக்குது. அப்போ அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நம்மளால் வந்து இந்த விஷயத்தில் வந்து ஆரோக்கியத்தை குறித்து உள்ள விஷயங்களை பேச முடியும். இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் வந்து மாடர்ன் மெடிசின் டாக்டர்ஸ்னுடைய இந்தியாவில் தேசிய அளவில் இருக்கக்கூடிய சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்த இரண்டு மாநில முதல்வர்களை உண்டாக்கிய ஒரு டாக்டர்களுடைய ஒரு சங்கம். பாரம்பரியமானது. நூறு வருஷங்களுக்கு பக்கத்தில் ஆகப்போகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் தொடங்கப்பட்டது. சுதந்திர போராட்டத்தின் பங்காக தொடங்கப்பட்ட இயக்கம். இப்போ ஆயிரத்தி எண்ணூறு கிளைகளோட இருபத்தெட்டு ஸ்டேட்டில் வந்து எல்லா இடத்துலையுமே இருக்கும். அருணாச்சல் பிரதேஷ், ஜம்மு அண்ட் காஷ்மீர், எல்லா இந்திய மருத்துவ சங்கம் வந்து எல்லா ஜில்லாக்கள்லேயும் இருக்குது இந்தியாவில். எங்களுடைய முக்கியமான கான்ட்ரிபியூஷன் என்னென்னா, இந்த நம்மளுடைய நாட்டில் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய தீர்மானங்கள், அதில் வரக்கூடிய புதிய திட்டங்கள், அதில் வந்து எங்களுடைய அபிப்பிராயங்கள் கவர்மெண்ட்டுக்கு சொல்கிறது மட்டும் இல்லாமல் ஜனங்கள் கூடையில் விழிப்புணர்வு, நம்மளுடைய டாக்டர்களுக்கு வந்து முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட் வரும்போது அதை பற்றியான அறிவு பகிர்ந்து கொடுக்கறதுக்கும், கோவிட் வந்தது. வரும்போது அது என்ன எப்படி வந்ததுங்கிறது வந்து மருத்துவத்துறையில் இருக்கவங்களுக்கு கூட டாக்டர்களுக்கு கூட ஒரு பெரிய இதாக இருந்த ஒரு காலகட்டத்தில் அந்த கோவிட் டெவலப் ஆகி அப்போ ரிசர்ச்சினுடைய அந்த டேட்டா வரும்போதே வந்து டாக்டர்களுக்கு அதுக்குரிய உள்ள விவரங்கள், அதை எப்படி சிகிச்சைக்கணும், என்னென்ன விஷயங்கள் பார்க்கணுங்கிறதெல்லாம் வந்து டே டே டு டே பேசிஸில் செயல்பட்ட ஒரு மருத்துவ சங்கம். அதில் தமிழ்நாடு கிளை வந்து ரொம்ப சிறப்பாக செயல்பட்ட ஒரு காலகட்டம் அது. தமிழ்நாடு கிளையிலிருந்து இருக்கக்கூடிய பல முயற்சிகள் வந்து தேசிய அளவில் அப்போ அதை எங்களால் எடுக்க முடிந்திருந்தது. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு எல்லாருக்கும் சொல்ல வேண்டிய சில விஷயங்கள், இப்போ வந்து இந்த ஆரோக்கிய ஒரு இதில் வந்து இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரியை மெயினான ஒரு இதை வந்து கொண்டு வராங்க. இருக்கல நாங்கள் ஒரு நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தஞ்சு காலகட்டங்கள்லாம் அரசு தான் இதனுடைய லீடர்ஷிப்பில் இருந்தது. அரசாங்க ஆஸ்பத்திரிகள், அரசாங்க மருத்துவக் கல்லூரிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்தே வந்து அரசு துறை வந்து ஆரோக்கியத்திலிருந்து பின்வாங்கிருச்சு. அந்த இடத்த வெற்றிடமாக விட்டதுனால தனியார் துறை பெரிய அளவில் வர வேண்டியதாக போச்சு. தனியார் துறை வர்றதுலையும் நமக்கு வந்து பெரிய விஷயங்கள் இல்லை. இதில் வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்கக்கூடிய ஃபார் ப்ராஃபிட் கார்பரேட்டை வந்து நைன்டீன் எயிட்டி ஃபைவ் முதல்ல வந்து நம்ம வந்து ஒரு பாலிசி மூலமாக உள்ளே கொண்டாந்துட்டோம். இப்போ வந்து எழுபது சதமானம் எல்லாமே ப்ரைவேட் செக்டரில் இருக்குது. அப்போ பத்து சதமானம் நம்மளுடைய மக்கள் வந்து they care for themselves. நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர்னுடைய பிஎம்ஜேஒய் ஆயுஷ்மான் பாரத் அவங்க ஒரு டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் கவர் பண்ணுறாங்க. பாக்கி வந்து நைன்டி டி நை தொண்ணூற்றி ரெண்டு கோடி மக்களை வந்து இன்சூரன்ஸ் மாடலுக்கு கொண்டு போகிறாங்க. இந்த இன்சூரன்ஸ் மாடலுங்கிறது வந்து it's a failed model. நமக்கு முன்மாதிரியாக பார்க்கக்கூடிய ராஜ்யங்களில் அமெரிக்காவில் வந்து இன்சூரன்ஸ் மாடல் தான் இருக்குது. அதில் வந்து கீழ்த்தட்டில் இருக்கக்கூடிய இருபது சதமான ஆளுகளுக்கு வந்து கேர் கிடைக்கல, ஹெல்த் கேரே இல்லை. அப்போ அந்த மாடலுக்கு நம்மளுடைய இந்தியா வந்து போகுது. அது வந்து எங்களுக்கு வந்து சம்மதம் இல்லை. மெடிக்கல் ப்ரொஃபஷனை சம்மந்தத்தோடும் இனியும் வந்து அதை இன்சூரன்ஸ் மாடலுக்கு போகிறதுனால இன்சூரன்ஸ் மாடல் தனியார் இன்சூரன்ஸ் இருக்குது, அதில் பப்ளிக் இன்சூரன்ஸ் வருது. அந்த இன்சூரன்ஸ் இந்த இன்சூரன்ஸ் மாடலுங்கிறது வந்து it's a failed model. நமக்கு முன்மாதிரியாக பார்க்கக்கூடிய ராஜ்யங்களில் அமெரிக்காவில் வந்து இன்சூரன்ஸ் மாடல் தான் இருக்குது. அதில் வந்து கீழ்த்தட்டில் இருக்கக்கூடிய இருபது சதமான ஆளுகளுக்கு வந்து கேர் கிடைக்கல, ஹெல்த் கேரே இல்லை. அப்போ அந்த மாடலுக்கு நம்மளுடைய இந்தியா வந்து போகுது. அது வந்து எங்களுக்கு வந்து சம்மதம் இல்லை. மெடிக்கல் ப்ரொஃபஷனை சம்மந்தப்பட்டாலும் இனியும் வந்து அதை இன்சூரன்ஸ் மாடலுக்கு போகிறதுனால இன்சூரன்ஸ் மாடல் தனியார் இன்சூரன்ஸ் இருக்குது, அதில் பப்ளிக் இன்சூரன்ஸ் வருது. அந்த இன்சூரன்ஸ் மாடல் போகிறது சரி கிடையாது அப்படிங்கிறத எங்களுடைய ஹெல்த் மேனிஃபெஸ்டோவில் இதை வந்து முதல் தடவையாக சொல்லியிருக்கிறோம். ஆரோக்கிய பட்ஜெட்டில் வந்து ஆரோக்கிய டிவிஷனுக்கு வந்து அதிகமாக வந்து இந்த ஆரோக்கிய மினிஸ்ட்ரிக்கு வந்து அதிகமாக இன்னும் இன்வெஸ்ட் பண்ணணும்.
நான் டாக்டர் அபுல் ஹசன், இந்திய மருத்துவ சங்க தமிழ்நாடு கிளையின் தலைவராக இருக்கிறேன். இன்றைக்கு இந்தியா முழுவதும் இருந்து தமிழ்நாட்டுக்கு எங்களது இந்திய மருத்துவ சங்க தலைவர்கள் எல்லாம் வருகை தந்திருக்கிறார்கள். இன்றைக்கு எங்களது முக்கியமான தேசிய செயற்குழு கூட்டம் இங்கே ஈசிஆர் ஹோ ரோட்டில் உள்ள ஒரு ஹோட்டலில் நடைபெறுகிறது. இந்திய மருத்துவ சங்க தமிழ்நாடு கிளையை பொறுத்தவரையில் இங்கே நாற்பத்தி ரெண்டாயிரம் மருத்துவர்கள் அதில் அங்கத்தினர்களாக உறுப்பினர்களாக இருக்கிறோம். இந்திய அளவிலே தமிழ்நாடு கிளை மிகப்பெரிய முக்கிய செயலாற்றும் ஒரு கிளையாக தொடர்ந்து பணியாற்றி வருகிறது வருகிறது. உதாரணத்திற்கு கடந்த முறை சென்னை வெள்ளத்திலே பாதிக்கப்பட்ட பொழுது ஒரு ரெண்டு மூன்று நாட்களிலேயே முதலமைச்சரை சந்தித்து எங்களது இந்திய மருத்துவ சங்க தமிழ்நாடு கிளை சார்பாக ஐம்பது லட்சம் ரூபாயை நாங்கள் நிவாரணத் தொகையாக நாங்கள் வழங்கினோம். அதுபோல் மிகப்பெரிய ஒரு மக்கள் நல திட்டங்களையும் நம்ம தொடர்ந்து செயலாற்றிக்கிட்டு வருகிறோம். உதாரணத்திற்கு சொல்லப்போனால் நம்ம தமிழ்நாட்டில் உள்ள எட்டு கோடி பேரையும் அந்த பேசிக் லைஃப் சப்போர்ட் என்று ஆபத்து காலத்தில் முதலுதவி செய்யக்கூடிய, மூச்சு இல்லாதவர்களுக்கு மூச்சு கொடுக்கக்கூடிய, இதயம் நின்று போனால் இதயத்தை மீண்டும் துடிக்கக்கூடிய ஒரு பயிற்சியை தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற எல்லோருக்குமே வழங்கலாம் என்று இருக்கிறோம். நாங்கள் எங்கள் சங்கத்தை சேர்ந்த நாற்பத்தி ரெண்டாயிரம் பேரும் இந்த எட்டு கோடி பேருக்கு இந்த செய்தியை கொண்டு போய் கொடுத்து அதன் மூலமாக நமது மாநிலத்தை பொறுத்தவரையில் எங்காவது ஒருத்தருக்கு இங்கே ரோட்டிலேயோ இல்லை கடையிலேயோ இல்லை ரயில் நிலையத்தில் எங்காவது ஒருத்தர் மயக்கம் போட்டு விழுந்து அவருக்கு வந்து இதயமும் சுவாசமும் நின்றுவிட்டால் அதை எப்படி அந்த ஆம்புலன்ஸ் வர வரையும், ஆம்புலன்ஸுக்கு நம்ம உடனே ஃபோன் பண்ணுவோம், இந்த ஆம்புலன்ஸ் வர வரையும் அந்த ஒரு பத்து நிமிஷம் கோல்டன் டைம்னு சொல்கிறோம். அந்த டயத்தில் வந்து அந்த உயிர் போகாமல் இந்த இதயத்தை தொடர்ந்து துடிக்க வைப்பது எப்படி அப்படிங்கிற ஒரு பயிற்சியை, அந்த ஒரு செயல் திட்டத்தை நாங்கள் வந்து எங்களது இந்திய மருத்துவ சங்கம் தமிழ்நாடு முழு கிளை மூலமாக நம்ம தமிழ்நாடு மக்கள் அனைவருக்கும் கொண்டு போய் சேர்க்கலான் இருக்கிறோம். அது முதலமைச்சர் அவர்கள் இந்த தேர்தல் முடிந்த பிறகு அவர் தொடங்கி வைப்பதாக எங்களுக்கு உறுதியளித்திருக்கிறார்கள். இதை வந்து மிகப்பெரிய ஒரு திட்டமாக நாங்கள் செய்துக்கிட்டு வரோம். அதுபோக கேன்சர் நோயினால், புற்றுநோயினால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்காக அந்த சாவின் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய டெர்மினலி இல் கேன்சர் பேஷண்ட் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அவர்களுக்காக ஒரு இல்லம் ஏற்கனவே ஈரோட்டில் அமைக்கப்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது எங்களது இந்திய மருத்துவ சங்க தமிழ்நாடு கிளை மூலமாக. இப்பொழுது இன்னும் நான்கு இடங்களில் நாங்கள் அதை அமைச்சிட்ருக்கோம். இது போல் மக்கள் நலத்திட்டங்கள் நாங்கள் நிறைய செய்திகிட்ருக்கோம். நாங்களும் வந்து அரசாங்கத்திற்கு சில கோரிக்கைகளை வச்சுருக்கோம். அதில் முக்கியமானதாக இப்போ Clinical Establishment Act two thousand ten அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கிறது. அது வந்து நம்ம ஆஸ்ப மாநிலத்தில் உள்ள தனியார் மருத்துவமனைகளை முறைப்படுத்துகிற ஒரு சட்டமாக இருக்கிறது. அதில் நடுவில் ஒரு விதியை சேர்த்து அந்த ஆஸ்பத்திரி மேலே ஏதாவது ஒரு புகார் ஏற்பட்டால், அதன் பொதுமக்கள் ஒரு புகார் அளித்தார்கள் என்றால் எந்தவித விசாரணையுமின்றி அந்த ஹாஸ்பிட்டலை மருத்துவமனையை மூடுவதற்கு அந்த மாவட்ட இணை இயக்குநருக்கு அதிகாரம் வழங்குகிறது. இந்த ஒரு சட்டத்தை, இந்த ஒரு அதிகாரம் அந்த சட்டத்தில் இருக்கக்கூடாது என்று நாங்கள் அரசாங்கத்தில் முறையிட்டிருக்கிறோம். இதுவரையிலும் பதினோரு மருத்துவமனைகள் இந்த சட்டத்தை பயன்படுத்தி மூடியிருக்கிறார்கள். ஏற்கனவே பதினொன்று ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் இருக்குது.
பதினொன்று.
எந்த டாக்டர் மேலேயும் ஒரு ஆக்ஷன் எடுக்கணும்னு சொன்னாக்கா ஒரு எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் வாங்கி தான் செய்யணும், அவங்க மேலே வந்து கேஸ் ஃபைல் பண்ணணும்னு ஒரு ஒரு வழிமுறை சுப்ரீம் கோர்ட்டே கொடுத்துருக்கிற நேரத்தில் இது எந்தவித விசாரணையுமின்றி உடனடியாக இந்த மருத்துவமனை மூடுவது என்பது மருத்துவமனைகள் நடத்துபவர்களுக்கு பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஸோ இதன் மூலமாக இந்த செய்தியாளர்கள் கூட்டத்தின் மூலமாக நாங்கள் அரசாங்கத்திற்கு இந்த முக்கியமான வேண்டுகோளாக வைக்கிறோம். இந்திய மருத்துவ சங்கம் என்றுமே அரசாங்கத்திற்கு உறுதுணையாக இருந்து எல்லா வகையான மக்கள் நல திட்டங்களும், உதாரணத்திற்கு போலியோ ஒழிப்பாக இருக்கட்டும், மலேரியா ஒழிப்பாக இருக்கட்டும், காசநோய் ஒழிப்பாக இருக்கட்டும், எந்த ஒழிப்பு திட்டமாக இருந்தாலும் அரசாங்கம் செயல்படுத்தும் போது நாங்கள் இந்திய மருத்துவ சங்கமும் தவறாமல் அதில் பங்குபடுத்தி வருகிறோம்.